கணேசா சரணம் சரணம், ஞானஸ்கந்தா சரணம் சரணம், ஞானபுரீஷா சரணம் சரணம், ஞானாம்பிகே சரணம் சரணம், ஞான
சதா பாலரூபாபிவிக்னாத்ரிஹந்திரி மகாதந்திவக்த்ராபி பஞ்சாட்சியமான விதிந்திராதிமித்ய கணேஷாபிதாமி விதத்தாம் ஸ்ரீயம் காப்பி கல்யாணமூர்த்தி. न जानामि शब्दं न जानामि शक्यं न जानामि गत्यं न जानामि पत्यं सिदेहा सदास्य कृतीत्योदधे मे मुगाणिच्चरन्दे किरच्चा विचित्रं मयूराधिरूढं महावाक्यकूटं मनोहारिदेहं मगच्चित्तगेहं महीदेवदेवं महावेदपापं महादेवबालं भजे कपालम्. இன்னையிலிருந்து சஷ்டி விரதம் அனுஷ்டிச்சு எல்லாம் இருப்பா. நம்ம கோவிலில் இந்த வருட சஷ்டி, அதாவது விஸ்வாவசு சம்பஸ்திர சஷ்டி உற்சவம் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு ஆரம்பிக்கிற இந்த உற்சவம் இந்த புதன்கிழமை ஆரம்பித்து வர்ற திங்கட்கிழமை வரைக்கும் சஷ்டி உற்சவம் 6 நாட்கள் அமோகமாக நடக்கிறது. அந்த 6 நாட்கள் வைபவத்தில் நம்ம கோவிலில் இருக்கக்கூடிய சிங்கார வேலருக்கு டெய்லி நித்தியப்படி அபிஷேகங்கள் காலையில், சாயந்தரத்துலையும் காத்தாலையும் 2 நேரமும் அவருக்கு லட்சார்ச்சனை பண்ணுறா. அதே மாதிரி நம்ம கோவில் கொலு மண்டபத்தில் பின்னால் 6 படை வீடு முருகன்களையும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். முதல் படை வீடாக நம்ம திருப்பரங்குன்றம் கல்யாண கோலத்தில் இருக்கார் திருப்பரங்குன்றம். அதற்கு அடுத்தாப்புல நமக்கு பழனி ஆண்டவர் 2ஆம் படை வீடு, 3ஆம் படை வீடு திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர், 4ஆம் படை வீடு சுவாமி மலை அப்பாவுக்கு உபதேசம் பண்ண இடம், 5வது வீடு நம்ம திருத்தணி வள்ளி கல்யாண ஸ்தலம் அது திருத்தணி, 6வது வீடு பழமுதிர்ச்சோலையில் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியராக இருக்கார். ஸோ இந்த 6 அலங்காரங்களும் நம்ம கோவிலில் இந்த வருஷம் பண்ணியிருக்கோம். 7வது நாளாக வந்து செவ்வாய்க்கிழமைக்கு திருக்கல்யாண உற்சவம் நம்ம கோவில் உற்சவ மூர்த்திகளை வச்சு திருக்கல்யாணம் நம்ம கோவில் அர்ச்சகர்களால் நடத்தப்பட இருக்கிறது. இந்த வைபவத்தில் இந்த வருஷத்தில் எல்லாரும் வந்து இதில் கலந்துட்டு எல்லாரும் எல்லா லோக சேமத்துக்காக பிரார்த்தனை பண்ணி அவாவா குடும்பம் அவாவா தலைமுறை எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு பகவானை வேண்டி எல்லாரையும் வரணும்னு இந்த நம்ம திருக்கோயில் நிர்வாகத்தை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ராம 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 ராம். பக்தாள நமஸ்காரம். நிகழும் வைபவமாக இன்றைய தினம் முதல் 22ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை வெகு சிறப்பாக, கோலாகலமாக, உற்சாகமாக, ஆனந்தமாக கந்தஷ்டி மகோத்சவம் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தினமும் முருகப்பெருமானுக்கு காலை 7 மணிக்கு மேல் விசேஷ அபிஷேக ஆராதனைகள் மற்றும் காலையும் மாலையும் லட்சார்ச்சனை, மேலும் விசேஷ அலங்காரம், 27ஆம் தேதி முத்தங்கி சேவை என பலவிதமான உபயங்கள் பக்தர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமது கோயில் பிருந்தாவனத்தில் முருகப்பெருமானுக்கு மாலை 6:30 மணி முதல் 8:30 8 மணிக்குள் திருக்கல்யாண வைபவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்கொடைகள் வெகு சிறப்பாக வரவேற்கப்படுகின்றது. பக்த கோடிகள் அனைவரும் ஸ்கந்த சஷ்டி உற்சவத்தில் கலந்து கொண்டு முருகப்பெருமான் அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நமது கோயில் வைபவங்கள் அனைத்தும் வேதோக்தமாக நடைபெறுவதால் அனைத்து வைபவங்களிலும் கலந்து கொண்டு வேணுகோபால சுவாமி அனுகிரகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुब्रह्मा गुरुर्विष्णु गुरुदेवो महेश्वरः गुरुः साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। ஒரு முருகா 12 தான். முருகா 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 முருகா. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் உதவும் செங்கதிர் வேலும் பாதமிரண்டில் பன்னிரு சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாலனை காக்க வென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலார் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குணமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ சரர ரிகண பவ சரி ரி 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 பவ சரவண வீரா நமோ நம விபவ சரவண நிர நிர நிரண வசரவண பவ வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடையுடன் சௌவும் பொய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலைவேற்றின் முன்னித்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொளி யவ்வும் குண்டலியான் சிவகுகதினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமாக முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருமணியதனில் சிலம்பொலி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவே முந்து என்றனையாடும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்ததவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோத உன் திருவடியை உறுதி என்றெண்ணம் என்றதை வைத்துன் இணையடி காக்க என்னுயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு வழியால் பாலனை காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க பெருவேல் காக்க வட்ட புதத்தை வலிவேல் காக்க பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழந்தாள் கதிர்வேல் காக்க குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுரு வேலவா போற்றி தேவர்கள் சேனாபதியே போற்றி புறமகள் மணமகிழ் கோவே போற்றி பிரமிகு திவ்ய தேகா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேலே போற்றி உயர்கிரி கனக சபை கோரரசே மயிநடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
क्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं भाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्वेतवराककल्पे दैवस्वरमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वशताब्देऽस्मिन् वैमानव व्यापकारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने शरदृतौ तुलामासे शुक्लपक्षे प्रथमायां शुभवासरः सौम्यवासरयुक्तायां स्वाधीनक्षत्रयुक्तायां शुभनक्षत्र शुभयोगशुभकरण एवं गुण सकल विजय विशिष्टामस्यां प्रथमायां चण्डशक्ति महोत्सव षष्ठदिन आरम्भदिने वृन्दामण्डपस्य अलङ्कारस्वरूप षष्ठक्षेत्र அதிமுக்கிய க்ஷேத்திரவாசித்திர சுப்பிரமணிய திருப்பரங்குன்றம் க்ஷேத்திரவாசித்திர பிரதம க்ஷேத்திர தெய்வயானை மலா சமேத சுப்பிரமணிய பிரசாபலசித்தட்டம் பழனியா தண்டாயுதமான சுப்பிரமணிய சாமி பிரசாபலசித்தட்டம் செந்தூர் ஆண்டவ சுப்பிரமணிய சாமி பிரசாபலசித்தட்டம் சித்திர சுப்பிரமணிய சுவாமி பிரசாபலசித்தட்டம் திருத்தணியாண்டம் சுப்பிரமணிய சுவாமி சோக்கப்பிராப்தம் வேணுகோபாலசுவாமி ஆலய கைங்கரிய சத்சங்க மனுஷீனாம் குடும்ப மனுஷியானாம் பகு சர்க்கப்பிராப்தம் தீர்கார்த்தம் இதம் ஆரம்பதினே கண்டசக்தி ஸ்லோக பாராயண சாத்புண்ணியார்த்தம் வர்த்தமான சமயே என்னப்பா புஜங்காட்டம் அப்புறம் வேற என்ன பண்ண போறீங்க? அப்புறம் புஜங்காட்டம் இது புஜங்காட்டம் சட்டி கட்டம் சொல்லிட்டு சொல்லு அறுபடைக்கு இத்தியாதி பாராயண சாத்புண்ணியார்த்த சுப்பிரமணிய அனுகிரக பிரசாதாது சர்வஜனானாம் பகு சர்க்கப்பிராப்தம் இதம் பாராயண சாத்புண்ணியார்த்தம் யதாசக்தி சுப்பிரமணிய சுவாமி அட்டோத்திர சதநாமார்த்தம் கரிச்சே.
இல்லை, இதை முடிச்சுட்டு அவங்க அப்புறம் நானே உட்காந்து.
चित्रं मयूराधिरूढं महावाक्यगूढं मनोहारिदेहं महर्षित्तगेहं महीदेवदेवं महावेदभावं महादेवबालं भजे लोकपालं। यदा सन्निधानं तदा मानवामे भवाम्बोधिपारं गदास्ते तदैव इति व्यञ्जय सिन्धुतीरे यासे तमीडे पवित्रं पराशक्तिपुत्रं यदाब्धेस्तरङ्गालयं यान्ति तुङ्गा सदा भावये हृत्सरोजे गुहं तं गिरौ मन्दिवासेन रायेदिरूढ सदा भवते राजते देदिरूढ विदेव ब्रुवन् शैलाधिरूढ सदेवो मुदे मे सदा षण्मुखोऽस्तु। महा।